நமது தாயுமாய் இருக்கின்ற அன்னை மரியாளை எந்நாளும் புகழ சிறந்த கருவியாக இருப்பது ஜெபமாலை. இந்த ஜெபமாலை நமக்கு வெற்றி அளிக்கும், ஆபத்தில் நமக்கு துணை நிற்கும், பயப்படும் நேரங்களில் தைரியம் தரும். படிக்கும் குழந்தைகளாகி உங்களுக்கு சிறந்த ஞானத்தையும் வெற்றியையும் அளவில்லாமல் அள்ளி கொடுக்கும் மிகச்சிறந்த கருவி ஜெபமாலை. ஜெபமாலையும் ஜெபங்களையும் சொல்லும்போது மீட்பின் வரலாற்றை தியானிக்கிறோம். அன்னையின் புகழை எத்திக்கும் பறை சாட்டுகின்றோம். எனவே அன்னையின் அன்பு குழந்தைகளே, உங்களில் முதல் ஜெபமாலையை பெறும் திருநிகழ்விற்கு மூன்றாம் வகுப்பு குழந்தைகளாகி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அருட்பணியாளர் அவர்கள் ஜெபமாலைகளை புனிதப்படுத்துகின்றார்.
அன்பு தந்தையே இறைவா, அன்னை மரியாவுடன் இணைந்து உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவின் மீட்பின் வரலாற்றை சிந்திக்க நாங்கள் பயன்படுத்தும் இச்செபமாலைகள் மீது உமது ஆசியை கனிவுடன் பொழிந்து புனிதப்படுத்தியருளும். இவற்றை பயன்படுத்தும் பிள்ளைகள் மீட்பின் கொடைகளை நிறைவாக பெற்று மகிழ்வதோடு கன்னி மரியாவை காலமெல்லாம் புகழ்ந்தேற்றுபவர்களாக எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென். முதல் ஜெபமாலையை பெற குறிக்கப்பட்டிருக்கின்ற மூன்றாம் வகுப்பு மறைக்கல்வி குழந்தைகளின் பெயர்களை அவர்களுடைய வகுப்பாசிரியர் வாசிக்க, குழந்தைகள் மரியே வாழ்க என முன்வந்து தங்களின் முதல் ஜெபமாலையை பங்கு அருட்பணியாளரிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள்.
மரியே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க.
வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத் தந்த ஜெபமாலை. வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத் தந்த ஜெபமாலை. ஜெபிப்போம், ஜெபிப்போம், ஜெபமாலை ஜெபிப்போம். துதிப்போம், துதிப்போம், துயர் நீங்க துதிப்போம். ஜெபிப்போம், ஜெபிப்போம், ஜெபமாலை ஜெபிப்போம். துதிப்போம், துதிப்போம், துயர் நீங்க துதிப்போம். வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத் தந்த ஜெபமாலை.
அருட்பணியாளர் அவர்கள் தங்களின் முதல் ஜெபமாலை பெற்றுக்கொண்ட குழந்தைகளின் பெற்றோரிடம் வினவுகிறார்.
இந்த பெற்றோர்கள் மட்டும் இல்லை, எல்லா பெற்றோர்களும் குடும்ப ஜெபம் ஜெபிக்கணுன்றதான் இதனுடைய நோக்கம். பிள்ளைகளோடு இணைந்து நாம் எல்லாருமே ஜெபிக்கணும், குடும்ப ஜெபம் ஜெபிக்கணும். அது தொடங்கியே போச்சு. குடும்பமும் சீரியல் பார்க்குறோம், ஜெபமாலை ஜெபிக்கணும். அதே பொழுது தந்தை அவர்கள் வினவுகிறார். இந்த 3 பெற்றோர்கள் மட்டுமல்ல, இருக்கிற எல்லாரும் அந்த குடும்ப ஜெபத்தை ஜெபிக்கணும் அப்படின்னு நம்ம உறுதி எடுக்க போறோம். எடுக்கலாமா? அரை மணி நேரம் தான் ஜெபிக்க தேவையில்லை, ஒரு 10 நிமிஷம் ஒரு சங்கீதம், ஒரு 10 மணி ஜெபமாலை, அப்படியே அப்புறம் ஒரு சொந்தமாக ஜெபம் சொல்லி ஒரு 10 நிமிடமாவது 24 மணி நேரத்துல 10 நிமிடம் குடும்பத்தோடு ஜெபிக்கிற குடும்பம், கூடி சேர்ந்து ஜெபிக்கும் குடும்பம் கோடி நன்மை பெறும். அதனால நீங்க எல்லாரும் சேர்ந்து இணைந்து நாம்.
அன்பு பெற்றோர்களே, குழுமியிருக்கும் நம்பிக்கையாளர்களே, இதோ உங்கள் முன்னிலையில் உங்கள் பிள்ளைகளின் கரங்களில் முதல் ஜெபமாலை இப்பொழுது பெற்றிருக்கிறார்கள். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் சிறந்து விளங்க அவரது பெற்றோரின் பங்கு மிகவும் இன்றியமையாததாக இருந்தது. எனவே அன்பு பெற்றோர்களே, நம்பிக்கையாளர்களே, உங்கள் பிள்ளைகளின் ஆன்மீக வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து நம் ஆலயத்திலும் உங்கள் இல்லத்திலும் மேலும் தனிப்பட்ட முறையிலும் இயேசுவின் பிறப்பு, பணி வாழ்வு, இறப்பு மற்றும் உயிர்ப்பை நாம் சிந்தித்து ஜெபிக்க நமக்கு உதவியாய் இருக்க உங்கள் பிள்ளைகளை ஊக்குவிப்பீர்களா?
கேட்கலையே.
தங்களின் முதல் ஜெபமாலை பெற்றுக்கொண்ட குழந்தைகள் அனைவர் முன்னிலையிலும் உறுதிமொழி எடுக்கிறார்கள். இது எனது முதல் ஜெபமாலை. நான் சொன்ன பிறகு திருப்பி சொல்லவும். இது எனது முதல் ஜெபமாலை.
இது எனது முதல் ஜெபமாலை.
இதை பெற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் தினமும் ஜெபிக்க முயற்சி செய்வேன்.
தினமும்
வெற்றியின் சின்னமும்
முயற்சி செய்வேன்.
பாதுகாப்பின் கவசமுமான ஜெபமாலையை
பாதுகாப்பின் கவசமான ஜெபமாலையை
பாபின் கவசமானவை
என்னுடன் பயணிக்கும்
என்னுடன் பயணிக்கும்
என்னுடன் பயணிக்கும்
புனித பொருளாக
புனித பொருளாக
புனித பொருளாக
எப்பொழுதும் என்னுடன் வைத்துக்கொண்டு
எப்பொழுதும் வைத்துக் கொண்டு
பொழுது
அன்னையின் செல்ல பிள்ளையாய்
அன்னையின் செல்ல பிள்ளையாய்
அன்னையின் செல்ல பிள்ளையாய்
அன்னையின் அன்புக்கும்
அன்னையின் அன்புக்கும்
அன்னையின் அன்புக்கும்
அரவணைப்புக்கும்
அரவணைப்பிற்கும்
அரவணைப்புக்கும்
தகுந்த வகையில் ஏற்று வாழ்வேன்.
தகுந்த முறையில் ஏற்று வாழ்வேன்.
அருட்பணியாளர் குழந்தைகளுக்காக ஜெபித்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார்.
இந்த நற்செயலை உங்களை தொடங்கிய கடவுள் அதை நிறைவுறச் செய்வாராக. ஆமென். சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். இறைவனின் வார்த்தைக்கேற்ப இன்று தங்கள் முதல் ஜெபமாலை பெற்றுள்ள எம் மழலை செல்வங்கள் ஒவ்வொருவரையும் இறை நம்பிக்கையில் இவர்களை வளர்த்தெடுக்கும் இவர்களது பெற்றோர்களை, இங்கு குழுமியிருக்கின்ற நம்பிக்கையாளர்களை நீ நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்தும். மறை உண்மைகளின் உண்மைக்கு தத்தம் புரிந்து சிந்தித்து ஜெபிக்கவும், உமது இதயத்திற்கு என்று நெருக்கமுள்ளவர்களாய் இருக்கவும், இறை பிரசன்னத்தில் வாழவும் அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
தங்களுடைய முதல் ஜெபமாலை பெற்றுக்கொண்ட குழந்தைகளை கரவொலி எழுப்பி வரவேற்போம்.